யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு. பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு, நாம் நமது தமிழரென கொண்டு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். நாம் நமது தமிழரென கொண்டு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேன் மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். தேன் மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம் ஒரு சொற்கேளீர். ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம் ஒரு சொற்கேளீர். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர்.